விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
கொள்ளே நுழைந்து விட்டேன்.
நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவரை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவரை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தேவனே ஒளியும் மீட்புமானால் யாருக்கு அஞ்சிடுவேன்? தேவனே ஒளியும் மீட்புமானால் யாருக்கு அஞ்சிடுவேன்? அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு பயப்படுவேன்?
அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு பயப்படுவேன்?
இரத்த
கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன்,
இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தாய் தன் பிள்ளையை மறவாத என் நேசரே. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத என் நேசரே. ஆயனை போல நடத்துகிறீர், அபிஷேகம் செய்கின்றீர். என்னை ஆயனை
போல நடத்துகின்றீர், அபிஷேகம் செய்கின்றீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன்.
இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாத என் கிருபை. மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உன் கிருபை. அநாதி சிநேகத்தால் இழுத்து கொண்டீர், அனைத்து சேர்த்து கொண்டீர். அநாதி சிநேகத்தால் இழுத்து கொண்டீர், அனைத்து சேர்த்து கொண்டீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பைபிள் வச்சிருக்கீங்களா? இருந்தா எடுத்துக்கோங்க. ஒரு பைபிள் இல்லைன்னா பைபிளை ஃபோனில் எடுக்கணும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். உங்களுக்கு பரவாயில்லையா? உடம்புக்கு பரவாயில்லையா?
எங்கள் சித்தி வீட்டாண்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். சித்தி வீட்டாண்ட இருக்கேன். சித்தி வீட்டாண்ட இருக்கிறேன். வரட்டுமா? இங்கே தங்கிட்டுமா?
எடுத்தாங்க, ப்ரே பண்ணிக்கலாம்.
பார்த்தால வரட்டும், இங்கே ப்ரேயர் பண்ணிட்டு.
சரி.
ம்.
ஆமா.
இல்லை, 12ஆம் நம்பரில் வந்துடுறோம்.
சும்மா 3 வருஷமா 4 வருஷமா?
ஆ, 12ஆம் நம்பர். சரி, ஓகே. சரி பாரு, நான் கால் பண்ணுறேன்.
தளர்ந்து போன கைகளை
ம்
ஹலோ.
திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள்.
ம் சரி. ம்
உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள்.
சரி.
இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார்.
ம்
அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார்.
ம் ஆமென்.
ஆமென்.
பாருங்க, அவர் சொல்ற காரியம், தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள். என்னத்த எவ்வளோ பிரயாசப்பட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு நமக்கு ஒரு சலிப்பு வந்துடுது.
சலிப்பு வந்துடுது, சோர்வு வந்துடுது.
ஜெபம் மனசு வர மாட்டேங்குது.
ஆனாலும் ஜபத்துல இருக்கணும்.
இருப்போம்.
நம்பிக்கை வந்து தளர விடாதபடிக்கு ஆண்டவர் மேல வந்து நம்ம பட்டதுல நம்பிக்கையோடு இருக்கணும்.
இருக்கோம்.
அப்பதான் நமக்கு சோர்வெல்லாம் அவர் தான் எடுத்து போடுவார்.
அப்படி இருக்கிறதுனால அவர் சொல்றாரு, மனம் பதறுகிறவர்களை பார்த்து. ஒரு பதட்டத்தோடயே நம்ம வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. என்னடா நாளைக்கு என்ன அடுத்த நாளைக்கு என்ன,
நம்ம இன்னைக்கு என்ன ஆகுமோ, நாளைக்கு என்ன ஆகுமோ, வரப்போற எப்படி காரணமோ அப்படின்றது ஒரு இது ஓடிட்டே இருக்கு.
இந்த பதட்டத்துல இருக்கிறவங்களை பார்த்து பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா?
நான் உன்னோட இருக்கிறேன்,
ஆம், நான் உன்னோடு இருக்கிறேன். இருக்கணும்.
அஞ்சாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், ராஜா வருகிறார்.
கொள்ளுங்கள், வருகிறார் இயேசு ராஜாவர்.
ஆயத்தமாக இயேசு ராஜா வருகிறார்.
ஆமா, அந்த மாதிரி அவர் எதுக்கு இன்னைக்கு
ஆ.
இயேசு ராஜா
வந்திருக்கிறாருன்னா, உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருகிறார். அதுல ரொம்ப அழகா இருக்கு பின்னால வாசனம், நீதியை சரி கட்டவும் பதிலளிக்கவும். 35 வசனம் 4 எடுத்திருக்கியா ஏசாயா?
நீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார்.
ம் ம் அடுத்து
அப்பொழுது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். அப்பொழுது காலூனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பார், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர்.
மானை போல. ஆமென்.
ஆமென்.
எது எதெல்லாம் இல்லையோ எல்லாம் என்ன செய்ய போகுது? திறக்கப்பட போகுது, தேய்க்கப்பட போகுது. ஒரு துள்ளி குதிச்சு ஆடல் பாடல் சத்தம் இந்த வீட்டுக்குள்ள வரப்போகுது. ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் நமக்கு பதில் செய்கிறவராக இருக்கிறார், பதில் அளிக்கிற தெய்வம். அவனவனுக்குரிய கிரியைகளுக்கும்படி நான் அவங்களுக்கு பதில் கொடுப்பேன் சொல்றாரு. இவ்வளவு நாள் நீங்க கர்த்தருக்காக காத்திருந்திருக்கீங்க, நிச்சயமா உங்களுக்கு வெற்றி வரும். என்னென்ன காரியத்தெல்லாம் மனசுல யோசனை பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டு இதெல்லாம் வர வேண்டிய இருக்கப்பா, இதெல்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதம் வரணும், எங்களுக்கு தேவைன்னு கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, அதை எல்லாத்தையும் ஏசப்பா அன்னைக்கு நிறைவேற்றி கட்டாயமா நீங்க எல்லாருமே சாட்சியா இருப்பீங்க பாருங்க. என்ன?
இப்பயே சாட்சியா தான் இருக்குது.
ஆமா, இப்பயும் சாட்சியா இருப்பீங்க. இதோட அதிகமான சாட்சிகள் தெய்வம் உங்க மூலமா இந்த தேசத்துக்கு கொண்டு வருவாரு. சர்ச்சைக்கு போயிட்டு இருக்கீங்களா என்ன?
ஆ, வார வாரம் போகணும்.
அதெல்லாம் போகாதெல்லாம் இருக்க முடியாது. நீங்க ஆண்டவர் வார்த்தை கேட்டுட்டு ஓடி ஓடி போய்தான் ஆகணும். கால் வலி வந்தான்னா கை வலி வந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைனா ஓடித்தான் ஆகணும், போயிடுவாங்க.
சரி, ஜெபம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே,
இப்ப வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்ப வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. எங்கள் ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, வாரும் ஆவியரே, இப்ப வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
வாரும் ஆவியானவரே, ஆவியானவரே.
இப்ப வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் இணைந்து பரிசுத்த ஆவிக்குள்ளே நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
உமக்கு நன்றி இயேசுவே.
இந்த கட்டுகளை உடைக்கிற ஒரு வல்லமை பரிசுத்த ஆவியானவருக்கு உண்டு. தேவனுடைய மகிமை இந்த இடத்தை நிரப்பி கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய மகிமை நிரப்பி கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். இந்த இடத்துல ஆயிரம் ஆயிரம் தேவ தூதர்கள் உலாவி கொண்டிருக்கிறதையும் பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்தை நிரப்பி கொண்டிருக்கிறதும், ஒருவரும் சேரக்கூடாத இறைவன் காணக்கூடாத கர்த்தர் இந்த இடத்தை நிரப்பி கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே, அங்கமானவரே, அபிஷேக நாதரே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே.
உங்கள் மீது அளவில்லாத பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இறங்கி வந்து கொண்டிருக்கிறது.
ஆவியானவரே, அங்கமானவரே, அபிஷேக நாதரே, உம்மை துதிக்கிறேன், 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 துதிக்கிறேன்.
கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்பி கொண்டிருக்கிறது. ஒருவரும் உங்களை அசட்டை பண்ண முடியாது. எல்லாருக்கும் கர்த்தருடைய மகிமை இறங்கி வந்து கொண்டிருக்கிறது.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி.
யாரும் சும்மா இருக்க வேண்டாம். தேவனுக்கு நன்றி என்று சொல்லுங்க. உங்க வாயை திறங்க. கர்த்தருடைய மகிமையை பெற்றுக் கொள்ளுங்க. கர்த்தருடைய மகிமையை பெற்றுக் கொள்ளுங்க. கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக் கொள்ளுங்க.
இரக்கத்தின் உம்மால் எல்லாரும் நன்றி, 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 நன்றி.
கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக் கொள்ளுங்க. தேவனுடைய அக்கினி அபிஷேக வல்லமை உங்களை நிரப்புகிறது.
இயேசுவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தேவனுடைய அக்கினி அபிஷேக வல்லமை உங்களை நிரப்புகிறது.
இயேசுவே, ஸ்தோத்திரம், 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 நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
அப்பா உமக்கு நன்றி, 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 நன்றி. இப்பொழுது இந்த மகனுக்குள்ள இருக்கிற எல்லா பலவீனங்களும் நீங்குகிறதை நான் பார்க்கிறேன்.
ஆவியானவரே, அங்கமானவரே, ஸ்தோத்திரம்.
ஒரு தெய்வீக வல்லமை இறங்கி வந்து கொண்டிருக்கிறது.
இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம், ஆவியானவரே, ஸ்தோத்திரம், ஆவியானவரே, ஸ்தோத்திரம், இயேசுவே, இயேசுவே, ஸ்தோத்திரம், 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 நன்றி, நன்றி,
அக்கினி அபிஷேக வல்லமை இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. என் மகனே, நீ என்னுடையவன், நீ என்னுடையவன். நீ மௌனமாய் இருக்காதே, நீ மௌனமாய் இருக்காதே. நான் உன்னை தெரிந்து கொண்டேன்.
நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நீ இப்படி மௌனமாய் இருப்பது எனக்கு சித்தம் அல்ல என்று தேவன் சொல்லுகிறார். எனக்காக எழுந்திரு. இதுவரைக்கும் நீ வாழ்ந்தது போதும், இதுவரைக்கும் நீ உழைத்தது போதும். நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வழிமறித்தேன், நான் உன்னை இடைமறித்து வைத்திருக்கிறேன். நீ எனக்கானவன், நீ எனக்கானவன். ஒருவன் உன்னை தொட முடியாது, ஒருவன் உன்னை தொட முடியாது. அக்கினியினால நான் உனக்கு வேலி அடைத்து பாதுகாப்பு கொடுக்கிறேன்.
கிருபை, கிருபை, கிருபை
உன் வியாதி உன்னை ஒன்றும் செய்ய முடியாது, சத்துரு உன்னை தொட முடியாது. தேவனுடைய இரக்கம் உங்க மேல கடந்து வருகிறது. அப்பாவுடைய அக்கினி அபிஷேகம் உங்களை தொடுகிறதை நான் பார்க்கிறேன். இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள் மகனே, இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள் மகனே, இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க, இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுக்கு எழுந்துருங்க, எழுந்துருங்க, தூசியை உதறி விடுங்க.
எழுந்தருளும்.
தூசியை உதறி விடுங்க. தேவன் உங்களை அழைக்கிறார், கர்த்தர் உங்களை அழைக்கிறார். உங்களை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களோடு நின்று கொண்டிருக்கிறார். அக்கினிமயமான கிருபையை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். ஒரு வல்லமை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நன்றி, நன்றி, நீ எனக்காக எழுந்திரு, நான் உன்னில் மகிமைப்படுவேன்.
ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறீர்கள்.
ஆமென், ஆமென். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி இயேசுவே.
கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல நிழலாடி கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன் மகளே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
தேவனுடைய அக்கினி அபிஷேகம், புதிய அபிஷேகம், புதிய வல்லமை, புதிய வல்லமை பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகளே.
ஸ்தோத்திரம்.
முடிந்தது, முடிந்தது. நீ எனக்கானவள், உன்னை நான் விட்டுக் கொடுக்க முடியாது.
மக்கள் நன்றி, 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 நன்றி, நன்றி இயேசுவே.
உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். உன் குடும்பத்தை தொட்டவர்களை நான் சும்மா விடுவதில்லை. உன்னை பேசினவர்களை நான் சும்மா விடுவதில்லை. நான் இப்பொழுது உனக்குள்ளாக மகிமைப்படுகிற நேரம் வந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நன்றி அப்பா, நன்றி இயேசுவே.
நீ எழுந்திரு மகளே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்பாவுடைய அபிஷேக கரம் உன்னை தொடுகிறது. தேவனுடைய உன்னத பலன் உங்களுக்குள்ள இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த அபிஷேகம் இன்றைக்கு உங்களுக்கு புதிய அபிஷேகம், புதிய அபிஷேகம், புதிய அபிஷேகம்.
நன்றி, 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 நன்றி,
ஆரோனின் சிரசில் இருந்து வருகிற ஒரு அக்கினி அபிஷேகம் உங்களை தொடுகிறது, உங்களை தொடுகிறது, உங்களை தொடுகிறது. இதுவரைக்கும் இல்லாத ஒரு பெரிய காரியம் உங்கள் மூலமாக நடைபெறும். நன்றி, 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 நன்றி.
கிருபை, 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 கிருபை ஆண்டவரே.
நீ பெற்றுக்கொண்டாய் மகளே. தேவனோடு மனிதரோடு போராடி நீ பெற்றுக்கொண்டாய், நீ பெற்றுக்கொண்டாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நீ மென்மேலும் பலப்படுவாய்.
நன்றி, நன்றி இயேசுவே.
உன் மூலமாக உன் குடும்பத்தார் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல இறங்கி வந்து கொண்டிருக்கிறது.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
அவர் சொல்லுகிறார், உன்னிலும் உன்னில் நான் மகிமைப்படுவேன், உன்னில் நான் மகிமைப்படுவேன்.
பாப்பா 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 அப்பா பாப்பா. சோத்திரம், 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 சோத்திரம் ஆண்டவரே.
உன் மூலமாக ஒரு பெரிய ரட்சிப்பு உங்க குடும்பத்துக்குள்ள வந்து கொண்டிருக்கிறது.
நன்றி, நன்றி இயேசுவே. சோத்திரம் அப்பா, சோத்திரம் அப்பா, சோத்திரம் ஆண்டவரே.
ஒரு பெரிய ரட்சிப்பு வந்து கொண்டிருக்கிறது.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. ரட்சிப்பு இப்பொழுது இறங்கி வந்து கொண்டிருக்கிறது.
குடும்பம் ரட்சிக்கப்படணும் தகப்பனே.
இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது.
குடும்பம் முழு ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே.
எல்லாரையும் ரட்சித்துக் கொண்டாய் மகனே. எல்லாரையும் உன்னுடைய விசுவாசத்தினாலும் ஜெபத்தினாலும்.
ஒவ்வொருவரும் அழிஞ்சு போகாதபடிக்கு நீ ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே.
ரட்சித்துக் கொண்டு எல்லாரும் ரட்சிக்கப்படுறாங்க. இன்றைக்கு உங்க மூலமாக, உங்கள் மூலமாக அந்த அற்புத ரட்சிப்பு நடந்து கொண்டிருக்கிறது.
குடும்பம் முழுவதும் கர்த்தாவே சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே. மக்க நன்றி, மக்க நன்றி, மக்க நன்றி, மக்க நன்றி, மக்க நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே.
தேவனுடைய வல்லமை தலை முதல் பாதம் வரைக்கும் இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. பாதம் வரைக்கும் இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. வாயை திறந்து நன்றி என்று சொல்லுங்க, நன்றி என்று சொல்லுங்க.
சோத்திரம் அப்பா, சோத்திரம் அப்பா, நன்றி, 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 நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி, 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 நன்றி இயேசுவே.
கர்த்தருடைய மகிமையை நான் பார்க்கிறேன். சிறகுகளுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க. அவருடைய மகிமையை நான் பார்க்கிறேன். அவருடைய மகிமை உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது, நிரப்பிக் கொண்டிருக்கிறது மகளே, நிரப்பிக் கொண்டிருக்கிறது, நிரப்புகிறது.
ஓ ச ச ச ப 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 ப.
பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்.
கிருபை, கிருபை, கிருபை ஆண்டவரே, கிருபை ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
முடிந்தது. உங்களுடைய போராட்ட காலம் முடிந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்றி. எழுந்து பிரகாசி மகளே, எழுந்து பிரகாசி.
மக்க நன்றி, மக்க நன்றி, மக்க நன்றி அப்பா, நன்றி இயேசுவே.
உன் மூலமாக அநேக ஆசீர்வாதங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
நீ பெற்றுக்கொண்டாய், நீ பெற்றுக்கொண்டாய் மகளே. நீயும் போராடி மேற்கொண்டாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இனி சோர்ந்து போகாதே.
நன்றி, நன்றி, நன்றி
இந்த பலத்தை பெற்றுக்கொள். உன்னதத்திலிருந்து வருகிற இந்த பலத்தை பெற்றுக்கொள். இனி சோர்ந்து போகாதே, இனி சோர்ந்து போகாதே.
நன்றி அப்பா, மக்க நன்றி இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இயேசுவே,
உன் மூலமாக நான் மகிமைப்படுவேன். ஹalleluya, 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 ஹalleluya. புதிய அபிஷேகம், புதிய அக்னி அபிஷேகம், புதிய அக்னி அபிஷேகம். நீ மென்மேலும் பலப்படுவாய் மகளே, மென்மேலும் பலப்படுவாய்.
ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே.
நன்றி, நன்றி. கர்த்தருடைய மகிமை உன்னை நிரப்புகிறது மகளே. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மையை கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆவியானவரே, செய்கின்ற கிருபை ஞானத்தை இந்த மகளுக்கு கொடுங்கப்பா. உங்களுடைய இரக்கத்துக்குள்ளாக இந்த குழந்தை பாதுகாக்கப்படுகிறார். சரீர பலவீனம் இயேசுவின் நாமத்தில் மறைகிறது, விலகுகிறது. சுகத்தை கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டேன் என்று சொல்லுகிறார். அப்பா, அவருடைய கரம் உன்னோடு கூட இருந்து வழி நடத்துவதை அநேகர் கண்டு ஆச்சரியப்பட போகிறார். கர்த்தருடைய மகிமை இந்த மகள் மேல் எப்பொழுதும் இருக்கும். ஆவியானவரே நன்றி. அன்பு குழந்தையை ஆசீர்வதிக்கிறோம். உங்களுடைய இரக்கம் இந்த மகன் மீது கடமையாக ஸ்தோத்திரம். தொடர்ந்து பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உலகத்தின் பொல்லாத அசுத்தங்கள், உலகத்தினுடைய எந்த ஒரு பொல்லாத கிரியையும் பிள்ளைகளை தொடாதபடி இயேசுவின் ரத்தத்துக்குள்ளும் அவருடைய சட்டைக்குள்ளும் நான் கொடுக்கிறேன் அப்பா. இந்த மகனை உங்களுடைய ஞானத்தினால் கிருபையினால் நிரப்புவீராக. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கர்த்தாவே, இந்த குடும்பத்தை முழுவதையும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் இன்றைக்கு பேசி இருக்கிறீர், உமக்கு நன்றி. அதன்படியாக இந்த குடும்பத்தை வழிநடத்துங்க. தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஒவ்வொரு நாளும் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். வீண் செலவு வராதபடி காத்துக் கொள்வீராக. மீதம் எடுக்க செய்து அநேகருக்கு கொடுக்கிற பிள்ளைகளாய் இவர்களை மாற்றுவீராக. வரும் நாட்களில் அவர்களை செல்வ சீமாட்டிகளாய் செழிப்புள்ளவர்களாய் ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கும் பயன்படுத்துவீராக.
ஆமென், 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 ஆமென்,
இந்த ஸ்தலம் ஜெப வீடாய் மாறட்டும் கர்த்தா. இந்த ஸ்தலம் ஜெப வீடாய் மாறட்டும். உதிக்கிறவன் வழி நடத்துகிற ராஜாக்கள் வருவார்கள் என்று சொன்னீங்க அப்பா. நன்றி. அன்பு மகனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தீங்க. நான் உன்மேல் மகிமைப்படும் நேரம் வந்தது. நீ என்னுடையவன், நீ இப்படி இருக்கக்கூடாது, நீ எழுந்துரு, எனக்காக வேலையை செய்யுன்னு சொல்லி பேசியிருக்கிறீங்க தகப்பனே. அதன்படி அந்த மகன் செய்வதற்கு நல்ல பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தெளிந்த புத்தியையும் கொடுத்து அவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் ஆமென்றும் ஆமேன் என்று மாற்றுவீராக. இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய சட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். வராமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் நினைக்கிறோம். அவர்கள் ரட்சிக்கப்படட்டும், சபையில சேர்த்துக் கொள்ளப்படட்டும், உம்முடைய ராஜ்யத்தின் மகிமைக்காக அவர்கள் வாழட்டும் கர்த்தா.
யார் யாருக்காக இருதயத்தின் ஆழத்தில் இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய தேவைகளை சந்தித்து அவர்களை ஆசீர்வதிப்பீரா. ஒரு குறையின்றி நடத்துங்க. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது இந்த வார்த்தையின்படி அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். பெருகட்டும், ஆசீர்வாதமா இருக்கு. விதம் கொள்ளாத மட்டும் ஆசீர்வாதம், சுகம், தெய்வீக சுகம் இன்னைக்கு இறங்கி வந்திருக்கப்பா. இனி ஒரு நாள் என் பிள்ளைகள் கால் வலியில் இருக்க போறது, சரீர பலவீனத்தோடு இருக்க போறது. எப்பொழுதும் நீ துதிக்க போறீங்க. நன்றி செலுத்தி சாட்சியாக கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தாவே ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. சர்வ மறவாதே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.